Hi friends, Sindhu Bhairavi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிந்து கிட்ட பேசுறதுக்காக சிட்டு வராங்க. என்ன சிந்து, நான் எல்லாமே பேசிட்டு இருந்தேன், சிவா அண்ணையா பேசுனது எல்லாமே கேட்டுட்டு இருந்தேன், இப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு தேவையா, ஏன்டி இப்படிப்பட்ட முடிவு எடுத்துன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவருடைய மனசை நான் கண்டிப்பாக மாத்திடுவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, நீ இப்படி ஏதாடி சொல்லிக்கிட்டு இருக்க, சிவா வந்து அந்த ஸ்னேகா மேல அவ்வளோ உயிராக இருந்தாரு, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து அவர் நீ எடுத்துட்டேன்னு நினைச்சு அந்த அளவுக்கு வருத்தத்துல இருக்காங்க, அவங்களுடைய வருத்தத்தை எல்லாமே நான் போக்கிடுவேன், ஸ்னேகா கிட்ட நானே போய் பேசுறேன், நீங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவங்கள நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் போயிட்டு அவகிட்ட சொல்ல போறேன்னு நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு, சரிடி நீ இப்படி சொன்னாவாது உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதை கூட செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன், நம்ம ரெண்டு பேருமே போகலாம் வான்னு சொல்லிட்டு சிட்டு கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல வேண்டாம், நீ எல்லாம் போயிட்டு என்ன செய்ய போற, எல்லாமே நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப சிந்து போயிட்டு அங்க ஸ்னேகா கிட்ட பேசினா ஸ்னேகா அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க, ஸ்னேகா சிந்து சிவாவோட வாழ்க்கை விட்டு ஒட்டுமொத்தமா விலகுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.